ஏன் இதெல்லாம் சொல்லிக்கிறது? அந்த ஊழல் ஊழல்ங்கிறத ஊழலை பற்றி நாம பேசினால் எதையும் செய்ய மாட்டார். நீங்க ஊழலை சிக்கினது நல்லா யாருன்னு பாருங்களேன். காமராஜரா? கிடையாது. பேரறிஞர் அண்ணாவா? கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆரா? கிடையாது.
ம், அது பெரிய பேர்.
ஊழல்ல மாட்டி ஜெயிலுக்கு போனது இவங்க ரெண்டு பேர் தான். கலைஞர் ஜெயலலிதா தான் தூக்கி கொண்டு போய் போட்டாங்க. ஜெயலலிதா ஆட்சி இருக்கும்போது கலைஞர் போட்டாங்க, கலைஞர் ஆட்சி இருக்கும்போது ஜெயலலிதா போட்டாங்க.
யாரு?
ரெண்டு பேரும் ஊழல் வழக்கு. ஆக அந்த நாடு ரெண்டு பேருக்கும் ஓட்டு போட்டா எப்படி இருக்கு நீங்க முடிவு பண்ணுங்க. ஊழல் பண்றவங்களுக்கு நீங்க ஓட்டு போடணுமா? இப்ப சொல்லணும், என்னுடைய ரசிகர்களுக்காக சொல்ல, நீங்க மாறணும். வருது இன்னைக்கு கேப்டனின் ராணுவ
யூடியூப்ல போடுவான், விடு, டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அதுக்கு தான் நானும் போடுறேன்.
ஊர்தி, கேப்டனின் வான ஊர்தி, கேப்டனின் கப்பல் ஊர்தி. அது மாதிரி நீங்கள் செயல்படணும். இந்த தேர்தலை எதற்கு பயப்படக்கூடாது, யாரை கண்டு பயப்படாதீங்க.
தண்ணி ஃபுல்லா அடிச்சிருப்பாங்க.
தைரியமாக நம்ம கட்சிக்காக மாத்திரம் பாடுபடணும். ஏன்னா இவர் ரொம்ப ஏமாத்துவார். இந்த எம்பி தேர்தல்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும்ல, டெல்லி தேர்தல். ஆனா என் கட்சிக்காரங்க 2011 எழுதி போடுறாங்க. எதுக்கு 2011? அவ்வளவு தூரம் போறீங்க, அடுத்த வருஷம் எலெக்ஷன் தான் சந்திக்க மாட்டீங்களா? எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் ரெண்டையுமே சந்திப்போங்கிறேன். தைரியம் நம்ம கிட்ட இருக்கு. என்கிட்ட இருக்க தைரியம் உங்ககிட்ட இல்லாம போயிடும். ஏனென்றா எனக்கு என்னை பொறுத்த மட்டும் இந்த Vijayakanth வாழ்ந்தான் வாழ்ந்தான் வாழ்ந்தான், அது என் மக்களுக்காக வாழ்ந்தான் தான் இருக்கும். இவங்களை மாதிரி கொள்ளையடிச்சுக்கிட்டு தான் இருக்க மாட்டேன். அதான் சொல்றேன், மக்கள் பார்த்து நீங்கள் பார்த்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உட்கார வச்சு பாருங்க, அப்புறம் எப்படி பண்ற இந்த ஆட்சியை பாருங்க.
வாங்க. ரெண்டு ஆச்சு தாங்க மேக்ஸிமம். இது மேக்ஸ் ரெண்டு ஆச்சு.
எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு தரேன், தனி மனித வருமானத்தை கூட்டி தரேன், சமச்சீர் கல்வி எப்படிங்கிற கூடவே இவங்க சமச்சீர் கல்வினால என்னன்னு தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் அதுக்கு தான் கண்டிப்பா நிற்பான். எம்ஜிஆரோட பேர் நல்லா வரும்.
குக்கிராமத்துல படிக்கிற பிள்ளையும் இங்க டான் போஸ்ட்ல படிக்கிற பிள்ளையும் ஒன்னும் ஆங்கிலம் கத்துக்கணும்.
சான்ஸே இல்லை.
அந்த அளவு கல்வி அறிவை வளர்க்கணும். அதான் சமச்சீர் கல்வி. எவ்வளவு திட்டங்கள் இருக்கு, கொள்ளை அடிக்கிறாங்க. கலர் கலரா பஸ்ஸை போட்டு ரேட்டை ஏத்திக்கிட்டு ஏமாத்துறாங்க. எல்லா ரூட்டுக்கும் காசு, லஞ்சம். அடுத்த எவன் வந்தாலும் லஞ்சம் வாங்க கூடாது. இவங்களுக்கு பயம். ஏன்னா இவங்களுக்கு தெரியும் அடுத்து இந்த ஆட்சி வராது. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வந்ததுக்கு அப்புறம் 5 வருஷம் தான் ஆட்சி மாறுச்சு. ஆகையினால போலீஸ்காரங்களுக்கு எல்லாம் 3 லட்சம், சப் இன்ஸ்பெக்டருக்கெல்லாம் 5 லட்சம் லஞ்சம் அப்படியே கேட்டு கேட்டு யார் வேணுமான்னு போடும். காரு டிரைவர்களுக்கு 5 லட்சம், கண்டக்டருக்கு 2 லட்சங்கிறாங்க. ஆகையினால எங்க பார்த்தாலும் வீடு பூந்து பஸ் ஏறுது. அவங்களுக்கு ஓட்ட தெரியுதோ ஓட்ட தெரியல, எதை வேணுமாலும் போய் அடிக்கிறாங்க. சும்மா வண்டி அடிக்கிறாங்க, எல்லா வண்டியும் அடிக்கிறாங்க, எல்லாத்துலயும் லஞ்சம். இந்த உப்புக்குள்ள கையை விட்டுருந்தா கால் விட்டு அரிச்சு போயிடும் தெரியுமா? அது மாதிரி கையை அரிச்சு போச்சு. லஞ்சம் வாங்கி வாங்கி குடு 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 லஞ்சம் அரிச்சு போயிடும். ஆக லஞ்சம் இவங்களோட வாங்கி இருந்தா பரவாயில்ல, கீழ் மட்டத்து வரைக்கும் பரப்பி விட்டுட்டு போயிட்டாங்க. லஞ்சம் எங்க போனாலும் இது எங்க தீரும், எப்ப தீரும்? தீர்க்கணும். எரியிற அடுப்புக்கு முன்னாடி ஒருத்தன் கையை வச்சு படுத்து தூங்கிடுவான். எரியிற அடுப்புக்கு முன்னாடி கையை வச்சு ஒருத்தன் தூங்கிடுவான். பசியோட ஒருத்தன் தூங்க முடியுமா? தூங்க முடியாது. ஆனா நம்ம தமிழ்நாட்டுலதான் அந்த கொடுமை, ராத்திரி சாப்பிடாமே தூங்குறாங்க. ஏ அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாடு இருக்கு. இது புஸ்தகத்திலே போடுங்க, அவங்க கணக்கிடக்கூடிய. இன்னைக்கு விற்கிற விலைவாசியில 3 நேரம் சாப்பிடுறோம், 2 நேரம் சாப்பிடுறோம், 2 நேரம் சாப்பிடுறோம், ஒரு நேரம் சாப்பிடுறோம், அரை நேரத்துக்கு வந்துட்டான், அரை நேரம் சாப்பிடுறான், ஒண்ணுமே சாப்பிடுறான், பச்சை தண்ணியும் இடுப்புல ஈர துணியும் கட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறான். ஆனாதான் இந்த நிலைமையோட ஆட்சி, இவங்களுடைய ஆட்சியின் அவல நிலை. கரும்புல இருக்கிறவங்க விலை கேட்கிறான், கரும்புக்கு விலை கொடுக்குறாங்களா? பொய். சாராய கம்பெனிக்கும் இவங்க சொந்தமா லஞ்சம் கணக்கு சொல்றாங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா கரும்புக்கு டன்னுக்கு 2000 ரூபாய் நிச்சயமாக கொடுக்கப்படும். சம்பாரியம் எத்தனை நாள் வந்தாலும் கூடாது. சக்கரையில இருந்து அழுக்குல இருந்து எடுத்தா சாராயம் ஃபேக்டரி கிடக்கும். அந்த சக்கரையில இருந்து கரண்ட் எடுக்கலாம், கரண்ட் எடுத்தா இவங்களுக்கு கொடுக்கணும். இவங்க என்ன பண்றது? ஒரு 2 மணி நேரத்துக்கு வந்து அந்த கரண்ட் யூஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுறது. இவங்க வேணாண்டாங்க. இந்தியா பூரா சொல்றாங்க அந்த கரண்டை வித்துக்க நானே, இவங்க மட்டும் பண்ண மாட்டேன். பூரா லஞ்சம். நான் என்ன சொல்றேன், மில்லுக்காரனை கொடு, மில்லுக்காரன் கொடுத்தா விவசாயிகள் கொடுத்துட்டு போறாங்க. வேலை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இதைத்தான் நான் கேட்கிறேன். 5 தடவை முதலமைச்சர் பெருமையா சொல்றீங்களே, 5 தடவை என்ன பண்ணீங்க மக்களுக்கு? போன தடவை இதே இடத்துலதான் பிறந்த நாள் கொண்டாடி என்ன சொன்னீங்க? அன்னைக்கு இலங்கை தமிழர்களுக்காக குரல் கொடுத்தீங்களா? அன்னைக்கு விலைவாசிக்காக குரல் கொடுத்தீங்களா? மதவாத சக்தி 1000 ஓட்டு போட்டுறாதீங்க, எங்களுக்கே ஓட்டு போடுங்க. இதுதான் உங்க பிறந்த நாள் வாழ்த்துக்களா? எப்பவுமே ஆட்சியில இருக்கணும் தான் நினைக்கிறீங்க. மக்களை நல்வழி கொண்டு வர நினைச்சிருக்கீங்களா? என்னைக்காவது மக்களுக்கா ஒரு நல்ல திட்டங்கள் போட்டிருக்கீங்களா? கவர்ச்சி திட்டங்கள் தான் போட்டிருக்கீங்க, வளர்ச்சி திட்டங்கள் போடவே கிடையாது.
ஒரு வீட்டுல பட்னி இருந்தா, குடும்பமே பட்னி இருந்தா உங்களுக்கு என்ன யோசனை வரும்? ஒரு யோசனை வராது. அடுத்த ஒரு சோத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முடிச்சுட்டு இருப்பாங்க. அதனாலதான் தேர்தல சொன்னேன், நான் ஒரு வீட்டுக்கு ஒரு பசுமாடு தரேன். அப்ப கிண்டல் அடிச்சார், மூக்கணாங்கயிறு வாங்கி தருவாரான். இப்ப சொல்றார், மகளிர் சுய உதவி குழுமா நான் வந்து பசுமாடு தரேன், நான் அன்னைக்கு இலவசமாக தருகிறேன்னு சொன்னேன் பசுமாடு. ஏன்னா அந்த பசுமாடை பால் கறக்கணும், பால் கறந்தா அந்த அளவோட காசுல தான் குடும்பத்தை பாதுகாப்பாங்க, அவங்களுக்கும் அது ஒரு வேலை. அன்னை தெரசா சொன்னபடி இந்தியாவுக்கு மீனை மட்டும், அதாவது மீன் பிடிக்கிற கருவியை மட்டும் கொடுத்தா பத்தாது, மீனும் கொடுக்க பழகிறதான் இவங்க தொழில் செய்வாங்க. அது மாதிரி நல்லது செய்து கொடுக்கணும். நம்ம மக்களுக்கு நல்லது செய்து கொடுத்தா நிச்சயமாக நல்லது நடக்கும். செய்யறாங்களா செய்யல? நான் அன்னைக்கே தேர்தலை சொன்னேன், அதாவது அன்னைக்கு தேர்தலை சொன்னேன், பாக்கெட்ல இன்னைக்கு கொடுக்கிறாரு, வீடு புகுந்து ரேஷன் பொருட்கள் வரும்னு இன்னும் எல்லாரும் கிண்டல் அடிச்சுக்கிறேன். இத்தனை நாளைக்கு ஒரு தடவை ரேஷன் கடையில வரும்னு சொல்றீங்களா, அத்தனை நாளைக்கு ஒரு தடவை வீட்டுல போய் போட்டா என்ன? இதனால வேலை வாய்ப்பு வளரும் இல்ல, கொள்ளையடிக்கிறது குறையும் இல்ல, ரேஷன் கார்டுல போற தப்பு தப்புதெல்லாம் நடக்கிறதெல்லாம் குறையும் இல்ல, ஒண்ணுக்கு 2-3 ரேஷன் கார்டு வச்சிருக்கீங்க அதெல்லாம் குறையுமே, அதெல்லாம் நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க. அதைத்தான் நான் சொல்றேன், ரேஷன் பொருட்கள் உங்க வீடு தேடி வந்து சேரும். திட்டங்கள் நிறைய இருக்கு, செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க. கிராமந்தோறும் நான் சொன்னேன், பெண்களால பாத்ரூம் போட நான் பாத்ரூம் கட்டித்தரேன். அந்த திட்டம் மத்திய அரசுல இருக்கு, இவங்க கிடப்புல போட்டிருக்காங்க, கிடப்புலயே போட்டிருக்காங்க. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு மத்திய அரசுல சட்டம் இருக்கு. பணத்தை இவங்க என்ன பண்ணாங்க? இதுவரைக்கும் திட்டங்கள் கிடையாது. நானாவது நம்ம இளைஞர்களுக்கு கம்ப்யூட்டர் கத்துக்கணும், ஆட்டோ கொடுக்கணும், வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்கிறேன். இதை விட முக்கியமா வரத்தை வாங்கக்கூடாது, போதும். வீட்டுல சொல்லுவாங்க, அக்காவும் தங்கச்சி வரதட்சணை கொடுத்துட்டு கொடுத்தது கொடுத்ததா இருக்கட்டும், நம்ம இனிமே வாங்க வேண்டாம். நம்மளுக்கு 2 பொம்பளை பிள்ளை பிறந்தா இன்னைக்கு நகை 10,000 ரூபாய். உங்க காலத்துல அந்த பொம்பளை பிள்ளை வளர்ந்த காலத்துல பவுன் 50,000 ரூபாய் ஆனா நீங்க என்ன பாடுபடுவீங்க? வேண்டாம் வரதட்சணை. அதே மாதிரி நான் சொன்ன தேர்தல் நேரத்துல மாவட்டம் தோறும் முதியோர் இல்லம் கட்டித்தருவேன். ஏன் சொன்னேன்? அன்னைக்கு முதியோர்கள் ரொம்ப பேர் பாதிக்கப்படுறாங்க. ஆனா இன்னைக்கு என்கிட்ட லட்சோப லட்ச இளைஞர்கள் இருக்காங்க. தயவு செய்து உங்க அப்பா அம்மாவை என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. பெற்ற பிள்ளைகள் இருந்தால், இல்ல இந்த பெற்ற பிள்ளைகள் ஃபாரின் போயிட்டு கவனிக்க முடியாம இருந்தால் அவங்களுக்காக முதியோர் இல்லம் கட்டலாம், தப்பு கிடையாது. நீங்க கும்பிடாதீங்க உங்க பெற்ற தாய் தகப்பன், அதான் தெய்வம். அதை கும்பிடு, வேற எதையும் கும்பிடாத.
ம்.
ஏன் பெண்கள் எல்லாம் நான் சக்தி சக்தின்னு சொல்றேன்? ரெண்டு குலதெய்வத்தை கும்பிடுறாங்க அவங்கதான். புகுந்த வீட்டுல ஒரு குலதெய்வம், பிறந்த வீட்டுல ஒரு குலதெய்வம், ரெண்டையும் கும்பிடுறது அவங்கதான். பிறந்த வீட்டுல ஒரு குலதெய்வத்தை கும்பிடுவாங்க, புகுந்த வீட்டுல வந்து புருஷங்காரர் என்ன குலதெய்வத்தை கும்பிடுவாரோ அதை கும்பிடுவாங்க. அதனாலதான் அவங்களை சக்தி சக்திங்க. பெண்களும் நம்மளும் ஒத்து போகணும். அதையும் நான் சொல்றேன். ஏன் இன்னைக்கு நீங்க சொல்றீங்க மேடையில் அந்நிய பக்கத்துல ஏன் சொல்றீங்க? நான் வேணாங்கிறேன். எனக்கும் என் மனைவிக்குள்ள ஒரு இதுவும் கிடையாது, எந்த வித்தியாசம் எதுவும். நான் பெரிய ஆம்பளை, நான் வச்சுதான் சொல்றேன் நடிகை, நீ என்ன சொல்றா ஓ அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். கேட்டுக்கணும், அவங்க என்ன சொல்றாங்க, நம்ம என்ன சொல்றோம், நல்லது கெட்டதை பகிர்ந்துக்கிறணும். அதே மாதிரிதான் இந்த ஆட்சியும். உங்களுக்கு தெரியும் என்னைய விட.
எழுதி வச்சுட்டு இருக்கான்.
விருத்தாச்சலம் விருத்தாச்சலம் தொகுதியை பற்றி சொல்லணும்னால் என் நெஞ்சை தலை நிமிர்ந்து வச்ச தொகுதி.
யாரு? ஓ, அவன் ஜெயிச்சதா?
அவன் ஜெயிச்சது.
அந்த தொகுதி என்னால் மறக்க முடியாது. அதனாலதான் அந்த தொகுதிக்கு எது வேணாலும் பண்ணிக்கிட்டே இருப்பேன், என்னால் முடிந்த எல்லாத்தையும். அந்த விருத்தாச்சலத்தை கூடிய சீக்கிரம் மாதிரி கிராமமா தமிழ்நாட்டு கொண்டு வரணும் இல்லையான்னு பாருங்க விருத்தாச்சலம் ஊர. அதே மாதிரிதான் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? இப்ப இந்த திருடங்கெல்லாம் இருக்காங்கல்ல நாட்டுல, சமூக விரோத கும்பல், அவங்க அப்பப்ப கட்சி சாமி எல்லாம் கும்பிடுவாங்க. இப்ப வேற யாரையும் கும்பிட, ஆற்காடு வீராசாமி கும்பிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நல்லது பண்ண திருடலாம் அப்படின்னு ஃபீஸ் பிடுங்கிட்டாங்க. ஒரு நாளைக்கு மக்கள் உங்களை ஃபீஸ் பிடுங்கிடுவாங்க, ரொம்ப நாளைக்கு கூடிய சீக்கிரம் வேகமாக உங்களை ஃபீஸ் பிடுங்கிடுவாங்க. அவங்களுக்கு ஃபீஸ் பிடுங்குவீங்களா?
என்ன பீச சொல்ற?
அவங்களுக்கு பவர் இருக்குன்னு ரொம்ப ஆடுறாங்க. அதான் முதலே சொன்ன காவல்துறைனா கட்ட பஞ்சாயத்து, அவங்களுக்கு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இப்ப தெரியல. ஏன்னா அதிமுக போலீஸ் திமுக போலீஸ் அவங்களுக்கு புரியல என்னடா அப்படின்னு இப்படியே பாக்குறாங்க. அவர் என்ன சொல்வாருன்னா எஸ் நோ நோ ஏ ஏ ஆனா ஆ அவனா அவ இப்படிதான் சொல்லுவாங்க. பெத்த தாய் தகப்பன் தான் புள்ள மாதிரி ஜெயில இருக்கியா, ஜாமீன் கூடியானா உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது. எம்எல்ஏ கையெழுத்து வேண்டாம், அப்பதான் ஜாமீன் கொடுப்பேன். என்னையா நான் பெத்த பிள்ளைய நான் கேட்கிறேன் ஜாமீன் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறேன். அப்படி இருக்கு இந்த சட்டம்.
இவங்களுக்கு தோதுவா இருக்கு. ஆளுங்கட்சிக்காரங்க எப்படினாலும் மாத்திக்கிறவாங்க. சில என் மேல என்னென்ன பாருங்க, உலகத்திலே யார் மேலேயாவது ஒரு 10 நிமிஷம் அதிக நேரம் பேசுறது என்னை போட்டு கோர்ட்ல எடுத்துக்கிட்டு இருப்பாங்களா? அதை செய்யறது யாரும் இந்த கலைஞர் தான். கொலை முயற்சி வழக்குன்னு போட்டது யாரும் இந்த கலைஞர் தான். என்னுடைய கல்யாண மண்டபத்தை இடிச்சது யாரும் இந்த கலைஞர் தான். என்னென்ன என்னை செய்யணும் வித்தை காட்டணுங்கிறார். வித்தையெல்லாம் காட்டினா அடிபணிச்சு போயிடும். அடிபணிச்சு போகணுமா? இவ்வளவு தொண்டர்கள்லாம் வச்சிருக்குமா, நான் இதுக்கே அடிபணிய போறேன்.
வரான் பாரு.
அதுக்காக திமிரு வருமான திமிரு வராது. ஒருவேளை தேசிய முற்போக்கு திராவிடர்கள் ஆட்சிக்கு வந்தா இவங்க செய்யற செயலை பார்த்தா பழி தீர்க்கிற மாதிரி தான் வரும். ஆனா நான் பழி தீர்க்க மாட்டேன், நல்லதை மட்டும்தான் செய்வேன். ஏனென்றா உங்களை பழி தீர்க்கணும் பழி தீர்க்கணும் அனுப்பிக்கிட்டா என் மக்களுக்கு நல்லது செய்யறது கெட்டு போயிருங்க. என்னடா Vijayakanth எப்ப பாரு எதையோ சொல்லிக்கிட்டே இருக்கான். தைரியமெல்லாம் எனக்கு தைரியம் இருக்கு, அதனாலதான் சொல்றேன் ஆட்சிக்கு வருவேங்கிறது கட்சி. உங்களுக்கு சொல்ல தைரியம் இல்லை, அதனாலதான் சொல்ல மாட்டேங்கிறேன். பவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது நத்தம் விஸ்வநாதன் சொன்னார், ஒரே மேடையில Vijayakanth என்னோட வாதாட தயார். நான் கேட்கிறேன், ஒரே மேடையில தனித்தனியா தொகுதியில சந்திக்க தயாரா? தேர்தல்ல கூட்டணி இல்லாம வாங்க பார்ப்போம். அந்த நேரம் அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு கழகத்துக்கும் கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் கிடையாது, எந்த கட்சிக்கும் கிடையாது. நான் தேசிய முற்போக்கு திராவிடத்திற்கு அந்த தைரியம் இருக்கிறது. அதற்கு காரணம் Vijayakanth இல்லை. விஜயகாந்தை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்த என் மக்களுக்கு தான் இருக்கு.
வேற எதுலயாச்சும் லைவ் இருக்கா? வேற எதுலயும் லைவ் இல்லைங்க. எங்கேயுமே போக மாட்டான், எதுலையும் போக மாட்டான்.
தைரியமா நம்ம கட்சி ஆட்சிக்கு வரும், அதுல அழுத்தம் திருத்தமே கிடையாது.
நல்லா தண்ணி அடிச்சுட்டு வந்துருக்கான். குடிக்காதானே.
இதே பத்திரிகைக்காரங்க சாட்சி இருக்காங்க, சின்ன திரையில இருக்கிறவங்க இருக்காங்க. பார்க்கட்டும் அந்த ஆட்சியை, அது எப்படி சீரும் சிறப்பாக என் மக்களை வாழ வைக்கிறதுங்கிறத பாருங்க. என் மக்கள் அந்த ஆட்சியில நல்லா தான் இருப்பாங்க, நல்லா தான் வாழ வைப்பேன், நல்லா தான் இருக்க வைப்பேன். அமைதி நம்ம வரோம், அதுல நான் பின்வாங்க மாட்டேன்.
இது உடச்சிட்டு நெக்ஸ்ட் டைம் போயிட போ.
சிலர் சொல்லுவாங்க உதிரி கட்சி, முதல் கட்சி எங்கள் கட்சி தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு சொல்றேன்,
அவனால கண்ணு முழிச்சு பேச முடியல.
திரும்ப சொல்றேன்,
இல்ல, உங்க அண்ணன் அப்படிதான் இருந்திருக்காரு.
நேற்று பூரா சுத்தி பார்க்கும்போது பேனரை கிழிச்சாங்க, கிழிச்சிட்டு போவோம். நீ பேனர் தான் கிழிக்கப்படி மக்கள் இதயத்திலிருந்து கிழிக்க முடியாது. அந்த டிஜிட்டல் பேனருக்கு பின்னாடி இருக்க கவுரு, அது கவுரு இல்லை, என் மக்கள் தொண்டர்களின் நரம்பு.
அவங்க சிந்தனை ரத்தம் தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கூட்டம். எங்க இருந்து காசு வருது காசு வருதுன்னு கேட்கிறாங்க. நிதியே என்னன்னு சொல்லல, 5 கோடி 7 கோடி என்னமோ சொல்றாங்க. என்னைக்கிட்ட கேட்கிறாங்க, நாளைக்கு சொல்றேன்னு. சரி சொல்லுங்க அப்படின்னு. நிதியும் நிறையாக வந்து குமிஞ்சிருக்குன்னு சொல்லும் பொழுது 5 கோடி ரூபாய்க்கு மேல வந்திருக்குங்கிறார் நிதி. ஆக என் தொண்டர்களை நான் என்ன சொல்லி சொல்லுவேன்? செலவும் இப்படி. நான் அதை நினைக்கிறேன். 50 ரூபா 10 ரூபா 20 ரூபாய்க்கு சம்பாதிக்கிறதா என் தொண்டர்கள். அதுலயும் கட்சிக்குன்னு எடுத்து கொடுத்தாங்களே. உண்மையிலே உங்களை நான் எப்படி உண்மையிலே தனித்தனியாக இருந்தால் காலை தொட்டு கொண்டு கும்பிடுவேன். இத்தனை பேர் மத்தியில் இருக்கும்போது நீங்க என்ன சொல்றது? எனக்கு மத்தவங்க கிட்டதான் எழுதுவாங்க பயந்தெல்லாம் பேச மாட்டேன். உண்மையே சொல்றேன். எனக்கு கிடைத்த என்னுடைய தொண்டர்களை மிஞ்சி யாருக்கும் கிடைக்க மாட்டார்கள். என்னைய 3 வருஷத்துல 27%ங்கிறாங்க. என்ன சாமானிய விஷயமா? ஆக அந்த மக்களுக்கு, என் மக்களுக்கு நல்லது செய்யாமல் இந்த Vijayakanth இருக்க மாட்டான். வாழ்ந்தான் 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 இந்த Vijayakanth மக்களுக்காக வாழ்ந்தாங்க சரித்திரம் சொல்லும்.
ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தானே பேசுறேன்.
அதுலதான் ஒவ்வொரு நாளும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறேன்.
நல்லா தண்ணி அடிச்சுட்டு இருக்காய்.
என் கட்சிக்காரங்களோட ஆபீஸ்ல இருந்து பேசும்போது அதான் பேசுவேன்.
இல்ல அவன் தண்ணி அடிக்கிறோன்னா தெரியல.
அவங்க கண்ணே அப்படிதான் உங்களுக்கு.
அவைத்தலைவர் பண்ருட்டியார்ட்ட பேசும்போது அதைத்தான் பேசுவேன்.
அப்பா இப்படி உங்க தானே பேசிப்பாருன்னு இல்லையா? உங்க விதம் அப்படிதான் இருக்கும்.
தொழிலதிபர் மாபா பாண்டியனுக்கு அவர்கிட்ட பேசும்போது தொழிலை பத்தி கேட்டுக்கிறேன்.
அப்புறம் சரியா பேச முடியாதுங்க தண்ணி அடிச்சா.
சாதாரண தொண்டர்கிட்டையும் பேசுவேன், என்ன பிரச்சனை அப்படின்னு. அப்ப சொல்லுவார், எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது.
கிளியரா பேச.
எப்ப யாரு அவைத்தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்வார், எப்ப பார்த்தாலும் எம்ஜிஆர் ஏழை மக்களை சிந்திச்சுக்கிட்டு இருப்பாரு, நீங்களும் ஏழை மக்களை சிந்திச்சுக்கிட்டு இருக்கனாலதான் ஏழை மக்கள் அவர்கிட்டையும் வந்தாங்க, உங்ககிட்டையும் வந்துகிட்டு இருக்காங்க.
கிளியரான வார்த்தை வராது. தண்ணி அடிச்சா தெளிவா வராது வார்த்தை.
ஆ,
ஏன் இதெல்லாம் உங்களோட சொல்லி பகிர்ந்துக்கிறேன்? உண்மையிலே இன்னைக்கு நான் பார்த்தேன், என்ன நீ, நான் என்ன புண்ணியம் பண்ணிருக்கணும், இவ்வளவு பேர் என்னை தேடி வந்தேன், நான் என்ன புண்ணியம் பண்ணிருக்கணும். அதனால வந்த அனைவர்களுக்கும்
என்னது நாலாவதுன்னு ஏதோ போட்டிருக்கு.
எப்படி சொல்றது, இந்த கூடியிருக்கீங்களே,
நாலாம் ஆண்டு
நாலாண்டு உன் கட்சி ஆரம்பிச்சா?
நான் எப்படி ஜாதி மதத்தை பார்க்க மாட்டேன். இந்த மூச்சு விடுறீங்க, சட்டையை கட்டி அப்படி உதறீங்க, வேர்வை, இதுல ஜாதி மதம் தெரியுதா? அதனால நம்ம கட்சிக்காரங்க எப்பயுமே ஜாதி மதத்தை பத்தி பேசிடாதீங்க. சும்மா பொறுப்புக்கு வர்றதுக்கு அண்ணன் ஜாதியை பத்தி சொல்றான் எல்லாம் நம்பாதீங்க. நான் முதல்ல கேட்க மாட்டேன், நீங்க சொன்னாலும். ஜாதி மதத்தை அறவே வெறுக்கிறவர். அதனால வந்திருந்த பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் காவல்துறை சேர்ந்தவர்களுக்கும் இங்கு கன்னியாகுமரியிலிருந்து வந்திருந்த என் அன்பு தொண்டர்களுக்கும் சாப்பாடு இருக்கு, எங்கெங்க பிரிச்சு தராங்களோ அங்க போய் வாங்கி பத்திரமா போய் எனக்கு தூக்கம் வராது, வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஜாக்கிரதை, நீங்களாம் இளைஞர்கள் எல்லாரும் பாதுகாப்போட போகணும்.
ஆளுக்கு போடுவா.
சத்திரியங்கிற வீரன் சத்திரியர்கள் சாணக்கியனாக இருக்கணும், மறந்துடாதீங்கன்னு சொல்லி வந்திருந்த கிளைக்கழகம், ஒன்றியம், நகரம், பேரூராட்சி, மாவட்டம், வார்டு, வட்டம், பகுதி செயலாளர், பகுதியை சேர்ந்த கிளைகள், நகரம் எல்லோருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, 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 நன்றி.
ம்.
இனி நம்மளுக்கு இருக்கிறதெல்லாம் தேர்தல். தூங்கிறாதீங்க. சோதனை காலம் தேசிய முற்போக்கு திராவிட இனிமேதான் இருக்கு. வந்தது பெருசு இல்ல, இனிமேதான் அங்க போய் வேலை பார்க்கறதுல இருக்குங்கிறத மறந்துடாதீங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம் வாப்பா, ஒரு நிமிஷம் தள்ளி.